கீழப்பாட்டம் தேவனுக்கே மகிமை நோவா மரக்கடை கீழப்பாட்டம். நான்காவது ராஜேஷ் சந்திரகிரி எம்பி நளினி கச்சேரி. ஐந்தாவதாக சரவணா டிரைவர் திருப்புணவாசல். ஆறாவதாக புலிசேரி மேல வேலாயுதபுரம். ஏழாவதாக அர்ஜுனன் 7.
அதான் கீதா அதான் ஆடுறேன்.
எட்டாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். ஒன்பதாவது அருண் மலர் நத்தா. பத்தாவதாக பொன்முருகன் ராஜவர்கள் ஓட்டப்படாத இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டி. போப்பா, வேன் போட்டுப்பா.
நகட்டு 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 நகட்டு.
போடு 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 போடுப்பா. ஆஃப் பண்ணிடாம, ஏய், ஆஃப் பண்ணிடாம.
ஏய் பதரகுமாரு, அந்த காரிமாட்டை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கியா?
ஊராட்சி மன்ற தலைவர் சத்திரப்பட்டி துரைச்செல்வி அரசோடி முதலாவதாக. போடுவா போடுவா. இரண்டாவதாக எம் கண்ணன் வேலபுரம் அருள்பாண்டியன் குருவிச்சாலை.
சந்திரகுமாரு போமாடா.
மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை மரக்கட்டை கைலாசபுரம் பாசான கீழப்போட்ட மூன்றாவதாக. நான்காவதாக ராஜேஷ் சந்திரகிரி. ஐந்தாவது எம்பி நல்லி கச்சேரி தலைவர் சரவணன், எம்பி நல்லி கச்சேரி தலைவர் சரவணன் திருப்புணவாசல் துணைச்சேரி மேல வேலாயுதபுரம். ஏழாவதாக அர்ஜுனன் சிவனத்தா தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவரும். ஒன்பதாவது அருண் மலர்நத்தம். பத்தாவது காசி காசி விஸ்வநாதன் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் ஒன்றிய செயலாளர், கிழக்கு ஒன்றிய முன்னாள் ஒன்றிய துணை பெருத்தவர் பொன்முருகன் திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் புது பாண்டியாபுரம். பதினொன்றாவது பி கே கருத்தபாண்டியன் வெங்காரப்பேரி. 12வது முக்தி ஸ்ரீ காயத்ரி கீழே ஜெயித்தலை. 13வது லிங்கன் கே வேலாயுதபுரம் காமாட்சி ஸ்ரீரத் குறிச்சி காலை. 14வது துரைச்செல்வி அரசரடி கவி முகிதா தெற்கு கல்வேடு.
பார்த்துக்கோ, வேகத்தில் பார்த்துக்கோ மெமரி கார்டை.
முதலாவதாக ஏ பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி போடுவா. சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து
அப்படியே விடுங்க.
அருண் பாண்டியன் துரைச்செல்வி அரசரடி முதலாவதாக. துரைச்செல்வி அரசரடி முதலாவதாக. துரைச்செல்வி அரசரடி,
ஐயோ இந்த குழு குழுங்குது.
துரைச்செல்வி அரசரடி சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக.
விட்டுறியா? இதுலயே போ.
கண்ணன் வேலபுரம் அருண்பாண்டியன் இரண்டாவதாக, மூன்றாவதாக கோட்டம்
மூணாவது வர்றது நான் கொடுத்த மாடு தான். ஆஹா, லைட்டாக ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டிக்கோ. கொஞ்சம் மெதுவா ஐயா, ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. சரி ரைட், போய் அந்த சைடு அந்த மாட்டை பார்க்கணுமா? ஆ,
முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற துறைச்சேரி அரசடி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரை மரபு கண்டுகொள்ளும் கருப்பு துறை.
லைட்டாக ஓட்டிட்டே இரு, ஓட்டிட்டே இரு அப்படியே.
இரண்டாவதாக அருண் அழகு இரண்டாவதாக, மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலை மேல வேலை மேல வேலை எழுத்து புலவந்திருப்பாங்க மேல வேலை மூன்றாவதாக, நான்காவதாக காசி விஸ்வநாதர் ஒன்றிய காசி விஸ்வநாதர் திமுக. ஏன் வாங்க பண்ணிட்டு வாங்க தம்பிலாம் வீடியோ வண்டி வாப்பா. கடுமையான போராட்டம் மறவர் கத்துக்கொள்ள மயிலா மறவர் கருப்பு துறையா
ஆ சரிங்கண்ணே.
ராசா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக அருண் விலங்கு முதலாவதாக நோக்கி வருகின்ற சாரை மறவர் கத்துக்கொள்ள மயில். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் துரைச்செல்வி அரசரடி இரண்டாவதாக, மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலை திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் மூன்றாவதாக, நான்காவதாக காசி விஸ்வநாத் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பொன்முருகன் புதூர் பாண்டியவரம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி
லைட்டாக ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
முதலாவதாக ராமச்சந்திரன் ராஜு, இரண்டாவதாக மறவர் கத்துக்குளம் கருப்புத்துறை, முதலாவதாக மறவர் கத்துக்குளம் மயில்.
ஐந்தாவதாக என் கண்ணன் வேலங்குளம் அருண் பாண்டியன் குறுக்குச்சாலை ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறுநாள் குறிச்சி கந்தையா. சாமி, நம்ம வண்டி திருப்பூருக்கு போயிருப்பா, பந்தயம் பார்க்காட்டாலும் பரவாயில்ல, போய் திருப்பா போயிருப்பா. போயிட்டு சம்பதாச்சு வேண்டாம், நம்ம வீட்டு பஞ்சாயத்து வேண்டாம், போயிருப்பா போயிருப்பா. கீழே மீனாச்சரம்ப்பா, சின்ன மீனாச்சரமா சந்தைக்கு வந்துடாதப்பா, சின்ன மீனாச்சரம் போடுப்பா. ஆப்பனே சாமி, மோராளி அடி நெடுத்து எடுத்துருவாரு. முதலாவதாக மரபு கருத்துக்கொள்ள மயில், இரண்டாவதாக மரபு கருப்புத்தரு, மூன்றாவதாக ராமச்சந்திரா ராசு, நான்காவதாக சக்கமான செல்வம், ஐந்தாவதாக ஒரு நாள் குறிச்சி கந்தையா கண்ணன்.
ஆ தெரியுதுண்ணா, கேமரா இருக்குல்ல, ஜூம் பண்ணிக்கிறேன்.
கண்ணன் போடு திருப்புப்பா, என்னப்பா உறங்குறியா? போயிட்டுப்பா, சின்ன மீனாச்சரத்தை திருப்பா. முதலாவதாக அருண் மலர்நத்தம், அருண் மலர்நத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கருத்துக்கொள்ள மயில். இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அரசடி ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கருத்துக்கொள்ள கருப்பு துறை. மூன்று வாட்டி முனீஸ்வரி திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட், திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் வேலை ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா ராசு. போறோம் ஐயா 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 ஐயா, யாரு வரமாட்டாங்க ஐயா, போனமா போயிருக்கையா, உங்களை நீங்க தான் பார்த்துக்கணும். உங்க மரத்தை நிப்பாட்டுங்க உங்க வண்டியை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஓட்டப்பிடாரம். நான்காவதாக ஏழுங்கப்பா ஏழுங்கப்பா,
ஆ
அப்படியே நிப்பாட்டிக்க ராஜா.
போயிட்டேன்.
வந்து மண்ணில் பாதிக்கிறாங்க எனக்கு கிடையாது. வத்த கோயில வருத்த கட்டுங்க தம்பிகளா, ராஜாக்களா, வத்த கோயில வருத்த கட்டுங்க ராஜாக்களா.
மெமரி கார்டை பார்த்துக்கோண்ணே, வந்துருங்க மாதிரி. சாவி ஆஃப் பண்ணிடு.
அண்ணே விலைக்கோண்ணே.
மாடு போயிட்டு இருந்தா நாலாவது மாடு யாரு?
என்ன நடு ரோட்ல நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் லூசு பைய. பெருசு மண்டையிலே ஏத்து.
மாடு தாண்டிடுச்சு, அவர் தான் ஏற்றிட்டாங்க.
போயிட்டாரே.
வேற கிடந்த பின்னாடி வந்து வைப்பான்ல.
பந்திரகுமார் வண்டி எடு. ஓடியா ஓடியா.
ஓடி ஓடிக்கோ.
நம்ம ஆளுக்கு தான், நம்ம ஆளுக்கு.
அருண் பாண்டியன் குறுக்குச்சாலை.
ஆ ஆ ஓடிக்கோ ஓடிக்கோ. ஏ போன் பேசாதியா, போலீஸ்காரர் இருக்காரு.
மூன்று ஜோடி காளைகள். முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெ. பாலகிருஷ்ணன், மதுரை மாவட்டத்தை சேர்ந்த கேட்கிறார்கள். பேச்சொல்லி அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவதாக முனீஸ்வரர் மேல மூன்றாவது
<laughs>
வண்டியை மாட்டி நிப்பாட்டுங்கப்பா. நாங்க இறங்கி உங்க கையா பிடிக்க முடியாது. நாடக வண்டிக்கு வர்ற வழி வண்டி இப்ப மாடு பார்த்தா தான் வருப்பா.
மெதுவா மெதுவா வச்சுக்க, மெதுவா வச்சுக்க.
வீடியோ வண்டி ஒரு வண்டி கூட இங்க இல்ல. போங்க சொன்னா போய்க்கிய ஒரு ஆள் நேர்ந்து எடுக்கப்பா எல்லா இடத்துலயும்.
ஏ எடுக்கம்ல.
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன், ஜெய பாலகிருஷ்ணன் மதுரை மாவட்டம் துறைச்சேரி அரசரடி தூத்துக்குடி மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவதாக அருண் மிளகு நத்தம். எப்ப வண்டி ஏற்பா, வண்டி ஏற்பா தம்பி, வண்டி ஏற்பா, கோச்சிக்கிறாத கோச்சிக்கிறாத, வண்டி ஏற்பா. மாடு பிரிக்கும் போது சைட்ல இறங்காதீங்கப்பா. இப்ப இறங்கி கடத்துங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் சத்திரப்பட்டி திருச்செல்வி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி யார் பைக்கு அரசரடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கருத்து இரண்டாவது தம்பி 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 இரண்டாவது அருண் நத்தம்.
ஏய் கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா ஐயா பந்தரகுமார், கொஞ்சம் மெதுவா
மூன்றாவதாக மூன்றாவதுக்கு 3-2 சமமா முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்.
ஓட்டிக்க.
எப்ப ஏறி இருக்கப்ப தம்பி, அடைக்காம ஓடிக்கணும்ப்பா, அடைக்காம நீ மற்றவங்க இறங்கி கடந்துக்கப்பா, யாரும் அடைக்கப்படாது. எல்லா மாடும் அண்ணன் தம்பி மாதிரி ஓட்டலாம். முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பு துறையா ராசா மயிலா. மரபு கருத்து கொள்ள கருப்பு துறையா ராமச்சந்திரா ராசா மயிலா. எம் அருண் மிளகு நத்தமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு நீயா கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக அருண் மிளகு நத்தம், அருண் மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக முனீஸ்வரி திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் மேல வேலாயுதபுரம். ஏப்பா சைட்டுக்கு வர ஏறி இருங்கப்பா. முதலே முதலே கடந்து ஓடிக்கோ. வந்த பிறகு ஓட்டக்கூடாது. யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அதான் ஒரே சட்டம் தான். முதலாவது எம் அருண் விலகு நத்தம், அருண் விலகு நத்தம் ஓட்டி வருகின்ற சாரை மரபு கருத்து கொள்ள மயில். இரண்டாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் மதுரை மாவட்டம் திருச்செல்வி அரசடி தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட். மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா ராசு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக இந்த பந்தயத்தை சிறப்போடு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற காசி விஸ்வநாத் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பொன்முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் இணைந்து இந்த மாபெரும் நான்காவதாக முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக அருண் மலர் நத்தமா ஜே பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திருச்செல்வி அரசர் அடியா முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட்டா ராமச்சந்திரா ராசா மரகதகுல மயிலா மரகதகுல கருப்பு துறையா எம் அருண் மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவது இடத்துக்கு ரெண்டு ஜோடி காலைகள் பைக் வாங்கப்பா, அட்வான்ஸ் வாங்கப்பா, வீடு வட்டி அட்வான்ஸ் வாங்கப்பா, தம்பிடா வாங்கப்பா வாங்கப்பா வாங்க. மாடு பிரிச்சு எடுத்தது வந்து சுவை பண்ணாதீங்க, வாங்க வாங்க, வேன் போட்டுப்பா வேன் போட்டுப்பா போடுமா போடுமா போடுமா. முதலாவதாக அருண் மிளகு நத்தம் முதலாவதாக, இரண்டாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் சத்திரப்பட்டி தொழிற்செல்வி அரசரடி இரண்டாவதாக, மூன்றாவதாக திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் மூன்றாவதாக. இரண்டாவது இடத்துக்கு ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு ராமச்சந்திரன் ராசா மரப கருத்தகுல கருப்பு துறையா மயிலா முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். அருண் மிளகு நத்தமா, அருண் மிளகு நத்தமா சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் துணைச்செல்வி அரசர் அடியா முனீஸ்வரி மேல வேலாயுதம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்டா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக 14 ஜோடி காளைகளில் முதலாவதாக அருண் மிளகு நத்தம். என்னது முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக அருண் மிளகு நத்தம் முதலாவதாக. எப்ப அந்த வேடு இன்னமே ஓரமா கட்டி எழுதிய ஓரமா போயிருப்பான். முதல் பரிசு பெறுவதற்கு அருண் மிளகு நத்தம் முதலாவதாக, இரண்டாவது இடத்துக்கு ரெண்டு ஜோடி காளைகள் ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திருச்செல்வி அரசர் அடியா முனீஸ்வரி மேல வேலாயுத திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்டா கடுமையான போராட்டம். ராமச்சந்திரன் ராஜா மரப கத்தவங்களுக்கு கருப்பு துறையா மரப கத்தவங்களை போயிட்டா வேன் போடுவான் வேன் போடுவான் வேன் போடுவான். 14 ஜோடி காளைகளில் 3 ஜோடி காளைகள் தனியா பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். முதலாவதாக அருண் மிளகு நத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி மயில் மரபை கத்தக்குள்ள மயில், இரண்டாவதாக துணைச்செல்வி அரசடி சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் இரண்டாவதாக, மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் மூன்றாவதாக. 3 ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு 3 கொண்டாடி இறங்கப்படாது அடைக்கப்படாது, கடத்தி ஓடணும். மாடு வர முன்னே கடத்தி ஓட்டுப்பான் யாரா இருந்தாலும். வீடியோ வண்டி வாப்பான், வீடியோ வண்டியை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் பின்சாரதி. வேற இறங்கி எங்கிட்ட சொல்லுவான், நீ என்ன செஞ்சியாப்பான். முதல் பரிசு பிறகு முதலாவதாக அருண் மிளகு நத்தம், அருண் மிளகு நத்தம் முதலாவதாக, இரண்டாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் இரண்டாவதாக, மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் துணைச்செல்வி அரசரடி. மறவர் கருத்துக்கொள்ள மயிலா மறவர் கருத்துக்கொள்ள கருப்பு தலியா கருப்பு துறையா ராமச்சந்திரன் ராசா முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக.
முதலாவதாக அருள் முருகநத்தம், அருள் முருகநத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்டா ராமச்சந்திரா ராசா. மாட்டை கடந்து அடைக்கப்பட ரெண்டே ரெண்டேங்கப்பா, ரெண்டே ரெண்டேங்கப்பா, ரெண்டே. சரவணா வண்டிப்பா, தம்பி மாட்டில் இருக்க, வண்டியில் இருக்க, வண்டியில் இருக்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக அருள் முருகநத்தம் ஓட்டி வருகின்ற சாரை மரபு கத்தகுளம் மயில். இரண்டாவது முனீஸ்வரி மேல வேலாயுதம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் இரண்டாவதாக. மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சிப்பா. அல்ல அல்ல,
சைடு பாட்டிக்க.
கடந்தாங்க ஐயா. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காலை முனீஸ்வரி மேல வேலை திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட். மூன்றாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற திருச்செந்தூர் அன்பரடி. நான்காவதாக லட்சுமணன் குறுக்குச்சார்.
செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகி ஆனாது.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்லோட் ஆயிட்டா?